மறைசாட்சி வென்செஸ்லாஸ். இவர் பொஹிமிய நாட்டு அரசராகிய விராடிஸ்லாஸ் என்பவருக்கும் அவருடைய மனைவி டிராகோமிரா என்பவருக்கும் 909ஆம் ஆண்டு தலைமகனாக பிறந்தார். வென்செஸ்லாஸின் தந்தை கிறிஸ்தவ மதத்தை தழுவி வந்தார். ஆனால் இவருடைய தாயாரோ வேற்று மதத்தை தழுவி வந்தார். இதனால் இவருடைய தாயார் கிறிஸ்தவர் என்ற பெயரை கேட்டாலே கடும் சீற்றம் கொண்டு வந்தார். இதற்கு மத்தியில் வென்செஸ்லாஸின் தாய் வழி பாட்டியும் கிறிஸ்தவ விசுவாசத்தில் சிறந்து விளங்கியவளுமான லுட்மில்லா வென்செஸ்லாஸுக்கு கிறிஸ்தவ பக்தி நெறியை சிறப்பான முறையில் ஊட்டி வளர்த்து வந்தார். இப்படி நாட்கள் சென்று கொண்டிருந்த வேளையில் வென்செஸ்லாஸின் தந்தை திடீரென இறந்து போனார். அவர் இறந்த ஒரு சில நாட்களிலேயே இவருடைய பாட்டி மர்மமான முறையில் கொல்லப்பட்டார். இதனால் வென்செஸ்லாஸின் தாயார் அரசியாக பொறுப்பேற்று நாட்டை ஆள வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஏற்கனவே கிறிஸ்தவர்கள் மீது கடுமையான வெறுப்போடு இருந்த டிராகோமீரா இதுதான் நல்ல வாய்ப்பு என நினைத்துக் கொண்டு கிறிஸ்தவர்களை ஒடுக்கவும் பலவாறு சித்திரவதை செய்யவும் தொடங்கினார். எனவே கிறிஸ்தவர்கள் அரசிக்கு எதிராக கொதித்தெழுந்து வென்செஸ்லாஸ் தான் எங்களை அரசராக ஆள வேண்டுமே ஒழிய டிராகோமிரா அல்ல என்று போராட்டம் நடத்தினார்கள். இதனால் வென்செஸ்லாஸ் தன்னுடைய 18 வயதில் அரசராக மாறினார். அரசராக மாறிய பிறகு வென்செஸ்லாஸ் மக்களுக்கு பொற்கால ஆட்சியை வழங்கினார். ஏழை எளியவர் தங்களுடைய வாழ்வில் உயர பாடுபட்டார். அனாதைகள், கைவிடப்பட்டோர் போன்றவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்தார். சமயத்தில் கைம்பெண்களின் வீட்டுக்கு அடுப்பெரிய விறகுகளை கால்நடையாக தூக்கி கொண்டு போய் வைத்தார். இது மட்டுமில்லாமல் வென்செஸ்லாஸ் ஆலய காரியங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தார். நாள் தவறாமல் திருப்பலியில் கலந்து கொண்டு வந்தார். வென்செஸ்லாஸ் அரசராக இருந்த சமயத்தில் திருச்சபைக்கு அதிகமான நிதி உதவிகள் கொடுக்கப்பட்டன. நிறைய ஆலயங்கள் கட்டி எழுப்பப்பட்டன. இதனால் கிறிஸ்தவர்களுக்கு மத்தியில் மட்டுமல்லாமல் எல்லாருக்கும் மத்தியிலும் வென்செஸ்லாஸுக்கு நல்ல மதிப்பு உண்டானது. இது இவருடைய சகோதரருக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை. எனவே அவர் தக்க சமயம் பார்த்து வென்செஸ்லாஸை வீழ்த்த நினைத்தார். 929ஆம் ஆண்டு புனிதர்களான ஹோஸ்மாஸ் மற்றும் தமியான் இவர்களுடைய விழா நாளின் போது வென்செஸ்லாஸின் சகோதரர் பொலேஸ்லாஸ் இவரிடம், சகோதரா வா, நாம் இருவரும் ஆலயத்திற்கு போவோம் என்றான். வென்செஸ்லாஸும் அவரோடு ஆலயத்திற்கு செல்லும் வழியிலே பொலேஸ்லாஸ் வென்செஸ்லாஸ் மீது பாய்ந்து கத்தியால் குத்தி கொன்று போட்டான். இதனால் வென்செஸ்லாஸ் அந்த இடத்திலேயே துடிதுடிக்க இறந்து போனார். வென்செஸ்லாஸ் தான் இறப்பதற்கு முன்பாக தன் சகோதரனை மனதார மன்னித்து விட்டு இறந்து போனார். இவர் இறந்தவுடனே அம்மாநில மக்களால் மறைசாட்சியாக கருதப்பட்டார். இவரே அவ்வூரின் முதல் மறைசாட்சி ஆவார். வென்செஸ்லாஸ் தனது சிறு வயதிலிருந்தே நற்கருணையின் மீது பக்தி கொண்டு வளர்ந்தார். இவர் இறந்த இந்நாள் செக் குடியரசின் தேசிய விடுமுறை நாளாக உள்ளது. இவரது திருவிழா செப்டம்பர் 28ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். மன்னிக்க கற்றுத்தந்த எம் இறைவாம், மத்தேயு 6ஆம் அதிகாரம் 14ஆம் இறைவாக்கில் சொல்லப்பட்டது போல மற்ற மனிதர்கள் செய்யும் குற்றங்களை நீங்கள் மன்னிப்பீர்களானால் உங்கள் விண்ணகத் தந்தையும் உங்களை மன்னிப்பார்கள் என்ற இறை வாக்கிற்கிணங்க தன்னை கொன்ற தன் சகோதரனை மன்னித்த இப்புனிதரை போன்று நாங்களும் பிறர் செய்த தவறுகளை மன்னித்து வாழ வேண்டிய மனதை தர இறைவா உம்மை மன்றாடுகிறேன். தூய வென்செஸ்லாஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.